தொடருந்து பணி நிறுத்தம் இறுதி நிலவரம். மே மாதத்தில் SNCF தொடருந்து பணியாளர்களின் வேலை நிறுத்தம் பெரும் போக்குவரத்து சிக்கல்களை ஏற்படுத்த உள்ளது. மே 8 விடுமுறையின் நீண்ட வார இறுதிக்கு பயணிக்க உள்ளவர்கள் பெரும் சிக்கலிற்கு உள்ளாவுள்ளார்கள். இவர்களின் இறுதி தகவலின்படி பயணச்சீட்டு பரிசோதகர்களின் வேலை நிறுத்தமானது தொழிற்சங்கங்களின் தகவற்படி மே 9 முதல் 11ஆம் திகதி வரையாகும். தொடருந்து ஓட்டுநர்களின் வேலை நிறுத்தமானது தொழிற்சங்கங்களின்படி 5ஆம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கின்றது. இதனால் TGV, இனோவாய், ஓவைகோ ஆகியவை மே 5ஆம் திகதியிலிருந்து 11ஆம் திகதி வரை பெரிதும் தடைப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. முற்கூட்டியே பதிவு செய்தவர்கள் வேறு திகதிகளிற்கு மாற்றவோ அல்லது பணத்தை மீளப்பெறவோ தற்பொழுதிலிருந்தே செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.